இலங்கை தமிழரசு கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஏன் குறைந்த வாக்குகளை பெற்றுக்கொண்டது? அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் மிக குறைந்த ஆசனங்களை தான் வன்னி தேர்தல் மாவட்டத்தில் பெற்றிருக்கின்றது. குறிப்பாக அந்த வகையில் மன்னார் கள நிலவரங்கள் தொடர்பில் பேசிக்கொள்வதற்காக ஊடகவியலாளர் நயன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம் நயன்.
வணக்கம் அண்ணா.
அங்கு தேர்தல் முடிவுகள் இவ்வாறான ஒரு பிரதிபலிப்பை வெளிப்படுத்துவதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன?
மன்னார் மாவட்டத்திலே வன்னி தேர்தல் தொகுதியிலே மன்னார் மாவட்டத்திலே இம்முறை பல்வேறு விதமான புதிய சூழ்நிலைகள் உருவாகி இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இருப்பினும் முல்லைத்தீவு மாவட்டமும் மன்னார் மாவட்டமும் தேசிய மக்கள் சக்திக்கான ஆதரவை பெரும்பாலும் கொடுக்கவில்லை. ஏனைய மாவட்டங்களைப் போல குறைந்த அளவில் இருந்தாலும் தமிழ் கட்சிகள் வெவ்வேறாக பிரிந்து கேட்டதன் அடிப்படையிலே இம்முறை போனஸ் ஆசனம் தேசிய மக்கள் சக்திக்கு சென்றுள்ளது. குறிப்பாக முன்னதாகவே எதிர்பார்க்கப்பட்டது வன்னி தேர்தல் தொகுதியிலே தேசிய மக்கள் சக்தியானது ஒரு சீட்டை நிச்சயமாக வெல்லும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த போதிலும் இந்த அதிகூடிய வாக்குகளை பெற்று போனஸ் ஆசனத்தையும் பெறும் என எதிர்பார்க்கவில்லை. இதற்கு முற்றும் முழுதான காரணம் தமிழ் கட்சிகள் பிரிந்து கேட்டதனாலே இந்த விளைவு ஏற்பட்டது. மக்கள் மத்தியிலே இது பெரும்பாலும் பல்வேறு விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. அந்த அடிப்படையிலே மக்கள் இந்த முறை தெளிவான ஒரு முடிவை அறிவித்திருக்கிறார்கள்.
வன்னி தேர்தல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இலங்கை தமிழரசு கட்சி குறிப்பாக மன்னாரில் கடந்த முறை 20,266 வாக்குகளை பெற்றுக்கொண்டது. இம்முறை 7,490 வாக்குகளை தான் பெற்றுக்கொண்டிருக்கின்றது. மிக அதிகளவு அந்த வாக்கு வங்கி என்பது குறைவடைந்திருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சி மன்னார் மாவட்டத்தில் மிகவும் பலவீனமாக இருப்பதற்குரிய காரணம் என்ன?
அதற்கு முக்கியமாக இரண்டு காரணங்கள் இருக்கின்றது. ஒன்று, முன்னதாகவே நான் தெரிவித்த விதமாக தமிழரசு கட்சி கடந்த தேர்தலிலே ஒன்றாக பயணித்ததன் அடிப்படையிலே அந்த வாக்குகளை பெற்றிருந்தது. இம்முறை செல்வம் அடைக்கலநாதன் தலைமையிலே சங்கு சின்னத்திலே ஒரு கட்சியாகவும், அதே நேரம் செல்வராஜ் டினேஷன் மற்றும் இன்னொரு பிரிதொரு நபரோடு இணைந்து இன்னொரு தரப்பாக கேட்டதன் அடிப்படையிலேயே இந்த வாக்கு வீதம் குறைந்திருக்கிறது. அதே நேரம் இந்த வாக்கு வீதம் தமிழரசு கட்சிக்கு குறைந்ததற்கு இன்னொரு காரணம், பொதுவாகவே வன்னி தேர்தல் தொகுதியிலே ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 3 வேட்பாளர்கள் வழங்கப்படு வருகின்றது. உதாரணமாக வன்னியிலே முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு 3 வேட்பாளர்கள், வவுனியா மாவட்டத்துக்கு 3 வேட்பாளர்கள், மன்னார் மாவட்டத்துக்கு 3 வேட்பாளர்கள் வழங்குவதுதான் வழமை. ஆனால் இந்த முறை சில காரணங்களால் மன்னார் மாவட்டத்துக்கு 2 வேட்பாளர்களை மாத்திரமே வழங்கப்பட்டார்கள். அதுவும் ஒரே கிராமத்தைச் சேர்ந்த வேட்பாளர்கள் வழங்கப்பட்டதனால் இந்த சரிவு எதிர்பார்க்கப்பட்டது. அதே நேரம் இம்முறை போட்டியிட்டவர்களும் புதிய முகங்கள் என்ற அடிப்படையிலே இந்த பின்னடைவு ஏற்படுத்தப்பட்டது. அதைவிட முக்கிய
இலங்கை தமிழரசு கட்சியை நீங்கள் கூறுகின்றீர்கள்.
இலங்கை தமிழரசு கட்சி. அதைவிட முக்கியமாக இம்முறை கடந்த முறை தமிழரசு கட்சியிலே அதிகூடிய வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற சார்ல்ஸ் நிர்மலநாதன் இந்த முறை களத்திலிருந்து தான் தேர்தலில் போட்டியிடவில்லை என்ற காரணத்தினாலும் இந்த தமிழரசு கட்சியினுடைய வாக்கு சிதைவடைந்ததுக்கு முக்கிய காரணங்களாக இருக்கு.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இம்முறை மன்னாரில் 8684 வாக்குகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கு மிக பிரதான காரணம் என்ன?
உண்மையிலேயே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய கட்டமைப்பு அடிப்படையிலே அவர்கள் மூன்று முக்கிய வேட்பாளர்களை களமிறக்கியிருந்தார்கள். அதிலும் பிரதானமாக அந்த கட்சியினுடைய டெலோ கட்சியினுடைய தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் தொடர்ச்சியாக பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார்கள். தமிழரசு கட்சியினர் இருந்து அதிருப்தியாளர்கள் சிலர் இந்த சங்கு சின்னத்திலே போய் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஆதரவு வழங்கியிருந்தார்கள். அதே நேரம் சிவசக்தி ஆனந்தன் போன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவும் இந்த சங்கு சின்னத்துக்கு இருந்ததன் அடிப்படையிலே இந்த முறை சங்கு சின்னமானது மன்னார் மாவட்டத்திலே ஒரு குறிப்பிடத்தக்க அளவு ஒரு வெற்றியை பதிவு செய்திருக்கிறது, வாக்குகளை பெற்றிருக்கிறது.
ஜேவிபியினால் ஏன் மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கியை மன்னாரில் பெற்றுக்கொள்ள முடியவில்லை?
அதற்கு முக்கியமாக ஒட்டுமொத்தமாக காரணமாக தெரிவிக்கப்படுகிறது ஜேவிபியினுடைய வேட்பாளர் தெரிவு அவ்வளவு திருப்தியானதாக காணப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்னதாகவே எழுந்திருந்தது. அதாவது
ஆனால் தேசிய மக்கள் சக்தியை பொறுத்த வரைக்கும் வேட்பாளர்கள் அங்கு மிக முக்கியமானவர்களாக அல்ல. அங்கு வந்து ஜேவிபிக்கான வாக்கு வங்கி அனுரகுமார திசாநாயக்காவின் மீதான ஒரு ஈர்ப்பு அலை, ஊழலுக்கு எதிரான பிரச்சாரங்கள்லாம் மிக அதிக அளவு வாக்குகளை திரட்டி இருக்கின்றது. அங்கு தனிநபர்கள் சார்ந்த வாக்களிப்பு இல்லை அல்லவா அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும்?
அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மன்னார் மாவட்டத்திலே ஜேவிபியினுடைய வாக்கு குறைந்தமைக்கு காரணம், நேரடியான காரணம் ஒன்று வாக்காளர் தெரிவில் இருந்த பிரச்சனை, அடுத்ததாக நேரடியாக
இல்லை, நீங்கள் கூறுவது என்பது தேசிய மக்கள் சக்தி மிக தவறானவர்களை அல்லது சமூகத்தில் எதிர் விமர்சனம் கொண்டவர்களை வேட்பாளர்களாக நிறுத்தியது என்பதா?
அப்படி இல்லை, அதாவது சமூகத்துக்கு பழக்கமற்றவர்கள், அதாவது
புதியவர்கள்.
முன்னதாகவே சமூகத்தோடு இணைந்து செயற்பாடுகளை செய்யாதவர்கள் அல்லது சமூகத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு அடையாளத்தை பெறாதவர்களை வேட்பாளராக நிறுத்தியமை ஒரு காரணம். அதே நேரத்திலே இந்த தேர்தல் பிரச்சார நடவடிக்கையில் முன்னதாகவே ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம், இப்பொழுது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், அனுரகுமார திசாநாயக்க மன்னார் மாவட்டத்தில் தனது பிரச்சார பணிகளை நேரடியாக செய்யவில்லை. குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலின் போது அவர் இங்கே வருகை தருவதாக இருந்து வருகை தரவில்லை. அதே போன்று இந்த பாராளுமன்ற தேர்தலிலும் எந்த ஒரு பிரச்சார நடவடிக்கைக்கும் ஜனாதிபதி அவர்கள் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வரவில்லை. அதே நேரம் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே சில காணி விடுவிப்பு சம்பவங்களாக இருக்கலாம், வீதி விடுவிப்பு சம்பவங்களாக இருக்கலாம், நேரடியாக இடம்பெற்றாலும் மன்னார் மாவட்டத்தில் அந்த அளவு சொல்லக்கூடிய ஒரு செயற்பாட்டை ஜேவிபி, அதாவது தேசிய மக்கள் சக்தி செய்யாததன்
செயற்பாடுகள் இல்லை. அந்த கட்சியினுடைய ஒரு பின்னடைவுக்கு மிக முக்கிய காரணம் என்பது உங்களுடைய கருத்து. ஐக்கிய மக்கள் சக்தி எதன் அடிப்படையில் தன்னுடைய வாக்கு வங்கியை தொடர்ச்சியாக பேணுகின்றது? அதற்கு யார் காரணம்?
ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தற்போதைய செயற்பாடுகள் ஒரு பரந்துபட்டதாக காணப்படுகின்றதால் ஒட்டுமொத்த சமூக ரீதியாக அது ஒரு
இல்லை. கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் கூட மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி 14,632 வாக்குகள் கிடைத்தது. இம்முறை 15,007 வாக்குகள் கிடைத்திருக்கின்றது. ஆகவே அந்த வாக்கு வங்கி என்பது ஒரு நிலையாக தொடர்ச்சியாக பேணப்படுகின்றது இல்லையா?
அதுதான், அது தொடர்ச்சியா அந்த பேணப்படுவதன் அடிப்படையில் அதை அதிகரிக்க, குறிப்பாக ஒரு 5% மேற்பட்ட அதிகரிப்பு எப்போதுமே இருக்க வேண்டும். ஆனால் அந்த அதிகரிப்பு தேசிய மக்கள் சக்தியிடம் காணப்படவில்லை. இருப்பினும் எதிர்காலத்திலே இந்த எண்ணிக்கை கூடும் என்ற ஒரு செயற்பாடு இருக்கின்றது.
மற்ற கட்சிகளுக்கு வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது, இந்த கட்சி அதையாவது பேணி இருக்கின்றது என்று புரிந்து கொள்ளலாம் அல்லவா?
தொடர்ச்சியாக நிச்சயமாக தேசிய மக்கள் சக்திக்கான ஆதரவு பேணப்படுகிறது. ஆனால் உண்மையாக தெரிவிக்க போனால் ரிஷாட் பதியுதீனுடைய முதன்மை வேட்பாளராக கொண்ட
ஐக்கிய மக்கள் சக்தி
ஐக்கிய மக்கள் சக்தியின் முறை கிட்டத்தட்ட ஒரு களத்திலே முக்கியம் இந்த பிளவுகளின் அடிப்படையில் முன்னோக்கி செல்வார்கள் என்ற எதிர்பார்ப்பு காணப்பட்ட போதிலும் தேசிய மக்கள் சக்தி அவர்களுடைய வளர்ச்சியையும் பின்னோக்கி தள்ளியுள்ளது. காரணம்.
மன்னார் மாவட்ட கள நிலவரங்கள் தொடர்பில் ஊடகவியலாளர் நயன் அவர்கள் நம்முடன் இணைந்து கருத்துக்களை பரிமாறியிருந்தார். மிக்க நன்றிகள் நயன்.
நன்றி அண்ணா.